எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். Joe Mamma Samayal. நாம் இன்றைக்கி Joe Mamma Samayalல என்ன சமைக்க போகிறோன்னு பார்த்தா பிரியாணி தாங்க. பிரியாணி வந்து ஒரு 2 கிலோ அரிசியில் 1.5 கிலோ சிக்கன் போட்டு நம்ம வந்து சிக்கன் பிரியாணி பண்ண போகிறோம். இந்த சிக்கன் பிரியாணி வந்து நான் வந்து தம் பிரியாணி தான் பண்ண போகிறோம். ஆனால் வடி பிரியாணி ஸ்டைலில் பண்ண போகிறோம். வடி பிரியாணி ஸ்டைலில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து அரிசி வந்து வந்து யூனிட் அரிசி தான் எடுத்துருக்கோம். யூனிட் அரிசினாலே அது வந்து புழுங்கல் அரிசி மாதிரி தான், பச்சை அரிசி கிடையாது. இப்போ நீங்கள் இந்தியா கேட்லாம் வாங்கினீங்கன்னு சொன்னீங்கன்னா, மான்மார்க் அதெல்லாம் வாங்கினீங்கன்னா, அதில் லால் கிலா அதெல்லாம் வாங்கினீங்கன்னா அதெல்லாம் வந்து பச்சை அரிசி. இந்தியா கேட் வந்து புழுங்கல் அரிசி. அதனால தான் வந்து ரொம்ப பேருக்கு வந்து பிரியாணி சாப்பிட்டாலே பேதி ஆகும், ஒத்துக்கிறாது, வயிறு ஊதிக்கும், கேஸ் ஆகும், லூஸ் மோஷன் ஆக ஆரம்பிச்சிடும். அது வந்து அந்த பச்சை அரிசியில் சாப்பிட்றது சிலருக்கு ஒத்துக்கிறாது பிரியாணி. ஆனால் இந்த யூனிட் அரிசியில் யார் சாப்பிட்டாலுமே செட் ஆயிரும். ஏன்னா இது வந்து புழுங்கல் அரிசி. நம்ம பொன்னி எல்லாம் சாப்பிட்றோம் இல்லையா, சாப்பாட்டு அரிசி, அந்த மாதிரி தான் வந்து யூனிட் அரிசி. இந்த பச்சை மூட்டை வந்து நமக்கு வந்து இது வந்து புழுங்கல் அரிசி. இதில் வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம், நல்லா தண்ணியை கொதிக்க வச்சு ஒரு அரை மணி நேரம், ஒரு 20 நிமிஷம், 25 நிமிஷத்துலேருந்து 30 நிமிஷத்துக்குள்ளார நம்ம தண்ணி கொதிக்கிற தண்ணியை ஊற்றி கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். மூடி வச்சிட்டோம்னு சொன்னோம்னா இந்த அரிசியில் இருக்கிற கஞ்சி தன்மையெல்லாம் போயிடும். நம்ம வடிச்சிட்டு போடுறது மாதிரியே நமக்கு வந்து ஆகிடும். நம்ம இதை வடிகட்டி நம்ம வந்து தம் பிரியாணியில் சேர்த்துட்டோம்னு சொன்னால் ரொம்ப சூப்பராக ரொம்ப அருமையாக சோறு வந்து பொல பொலன்னு இருக்கும். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் பிசு பிசுப்பு தன்மை இல்லாமல் கஞ்சி தன்மை இல்லாமல் சோறு நல்லா பொல பொலன்னு இருக்கும் தம் பிரியாணிக்கு. வடி பிரியாணிக்கு தேவை கிடையாது, நம்ம வடித்து தான் போட போகிறோம். தண்ணியை வடிகட்டிடுவோம். இது நம்ம தண்ணி வடிகட்ட மாட்டோம் இல்லையா, அளவு தண்ணி வச்சு நம்ம தம் விடும்போது இந்த மாதிரி கொதிக்கிற தண்ணியை ஊற்றி அரிசியை நல்லா ஊற வச்சு நல்லா வடிகட்டி எடுத்து போட்டோம்னா கஞ்சி தன்மைலாம் போய் சோறு வந்து நல்லா பொல பொலன்னு இருக்கும். வாங்க இப்போ நான் வந்து தண்ணி வந்து பாருங்கள், சோத்துல சாப்பாடு அரிசியில் ஊற வைக்கிறதுக்கு நான் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். தண்ணி வந்து சூடாக்கிட்டு இருக்குது. தண்ணி வந்து நல்லா கொதிக்கிறதுக்கு முன்னால் ஸ்டேஜில் எடுத்துட்டா போதும், கொதிக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. இதே மாதிரி நீங்கள் வந்து மற்ற அரிசியில் இந்தியா கேட்டெல்லாம் போடணுன்னா தண்ணி வந்து கொதிக்க விடக்கூடாது. கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்தோடனே தூக்கி ஊற்றி ஊற வச்சிடணும் ஒரு 20 நிமிஷத்துக்கு. கொதிக்க வைக்கிறது வந்து இந்த அரிசிக்கு தான் கொதிக்க வச்சு ஊற்றலாம். ஏன்னா இது வந்து தாங்கும், இது வந்து புழுங்கல் அரிசி, இது வந்து தாங்கும். அது பச்சை அரிசி, அது வந்து தாங்காது. இதை வந்து இது கூட நம்ம வந்து கழுவிட்டு தான் நம்ம வந்து தண்ணி ஊற்றி ஊற வைக்கணும். கழுவுறதுக்கு முன்னால் சுடுதண்ணியை ஊற்றி நம்ம வந்து கழுவக்கூடாது. நல்லா 2 வாட்டி நம்ம கழுவிட்டு 3வது தண்ணி சுடுதண்ணி ஊற்றி நம்ம வந்து அரிசியை ஊற வைக்கணும். நம்ம அரிசியை வந்து நம்ம ஒரு 3 வாட்டி நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம வந்து கொதிக்கிற தண்ணியை ஊற்றி வச்சிடலாம். தண்ணி பக்கத்து அடுப்பில் நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ இந்த தண்ணியை வந்து இந்த கழுவி வச்ச அரிசியில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம எல்லா தண்ணியுமே நம்ம வந்து சேர்த்துட்டோம். கொதிக்க வச்சுருந்த தண்ணியை இப்போ இதில் வந்து ஒரு கைப்பிடி உப்பு சேர்த்துக்கலாம். ரைஸில் நல்லா உப்பும் பிடிக்கும். கொஞ்சம் புதினா மல்லி, நம்ம புதினா மல்லி வெட்டி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த புதினா மல்லியை நான் அதில் சேர்த்துட்டேன்.
நல்லா கலரி கொடுத்து நம்ம இது மூடி போட்டு வச்சிடலாம். நம்ம வந்து பிரியாணி தாளிக்கிற வரைக்கும் நல்லா ஊறட்டும். அந்த டைம் நம்ம பிரியாணி தாளிக்கிற வரைக்கும் டைமுக்கும் ஊறுனா போதும். நம்ம இப்படி ஒரு மூடி போட்டு நம்ம தூக்கி வச்சிடலாம். வாங்க, இப்போ நம்ம வந்து பிரியாணி தாளிக்கிறதுக்கு வந்து நம்ம வந்து சட்டி வச்சுட்டோம். இதில் வந்து நம்ம வந்து 1 கிலோ அரிசிக்கு வந்து நம்ம 200 கிராம் எண்ணெய் சேர்க்கணும். இதில் ஒரு 400 கிராம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் சுத்தமான கடலை எண்ணெய் தான், செக்கு எண்ணெய் தான் சேர்க்குறேன். 200 கிராம் சேர்த்துருக்கேன். இன்னொரு 200 கிராம் சேர்த்துக்கிறேன். நான் வந்து நெய் சேர்க்காம வெறும் எண்ணெய் மட்டும் தான் சேர்க்குறேன். அதனால் நான் 400 எண்ணெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்தேன்னு சொன்னால் ஒரு 50 கிராம் எண்ணெய் கம்மி பண்ணிவிட்டு சேர்ப்பேன். ஏன்னா நெய் ஒரு 100 கிராம் போடுவோம் இல்லையா. நான் கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். பிரியாணிக்கு கடலை எண்ணெய் ரொம்ப அருமையான வாசனை கொடுக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக ஒரு நல்ல டேஸ்ட்டாக அதிகப்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக ஒரு 7-8 ஏலக்காய், ஒரு 7-8 கிராம்பு சேர்த்துக்கிறேன். சுருள் பட்டை சேர்த்துருக்கேன், நல்லாயிருக்கும் வாசனை. பட்டையும் ஒரு 4-5 துண்டு சேர்த்துருக்குறேன். நம்ம நீல வாக்கில் வெட்டி வச்சுருக்கிற 800 கிராம் வெங்காயம். 1 கிலோ பிரியாணிக்கு 400 கிராம் வெங்காயம் போடணும். 2 கிலோ அரிசிங்கிறதுனால நான் 800 கிராம் வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா செவந்து வரணும். நல்லா செவந்து வரட்டும். அது வரைக்கும் நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் தான் வந்திருக்கு. நல்லா கோல்டன் ப்ரௌன் வரணும். அது வர வரைக்கும் நம்ம வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம திரும்பவும் மூடி போட்டு வச்சிடலாம். வாங்க, வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கிட்ட ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு வெங்காயம். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தனி மிளகாத்தூள் வந்து ஒரு 20 கிராம் சேர்த்துக்கலாம். ஏன்னா 2 கிலோ அரிசி இல்லையா, 20 கிராம் சேர்த்துக்கலாம். 10 கிராம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு. இது வந்து 10 கிராம், 20 கிராம். 20 கிராம் நான் வந்து தனி மிளகாத்தூள் வந்து நான் சேர்த்துருக்கிறேன். 1 கிலோ பிரியாணிக்கு வந்து நம்ம வந்து 10 கிராம் வந்து மிளகாத்தூள் சேர்க்கணும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் ஒரு 300 கிராம் சேர்த்துக்கிறேன். இஞ்சி 150, பூண்டு 150.
400 கிராம் தான் போடுவேன். நான் ஏன் 300 கிராம் போட்டிருக்கேன்னா, சிக்கன் வந்து நான் வந்து 1.5 கிலோ தான் போடுறேன், 2 கிலோ போடலை. 2 கிலோ போட்டேன்னா நான் 400 கிராம் இஞ்சி பூண்டு தான் போடுவேன். மொத்தம் இஞ்சி 200, பூண்டு 200 கிராம் போடுவேன். சிக்கன் கம்மிக்கிறதுனால நான் வந்து கம்மியாக போட்டிருக்கேன். ஒரு கிலோவுக்கு வந்து 100 கிராம் இஞ்சி, 100 கிராம் பூண்டு போடணும் பிரியாணிக்கு. அதுதான் வந்து அதோட ரேஷோ. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு 350, ஒரு கிலோ அரிசிக்கு வந்து 350 கிராம் தக்காளி போடணும். நான் 2 கிலோ பிரியாணி செய்கிறனால 700 கிராம் தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது போல் ஒரு 12 பச்சை மிளகாய் வந்து கீறி வச்சுருக்கேன், அதையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். 700 கிராம் தக்காளி, ஒரு 12 பச்சை மிளகாய். இப்போ வந்து பிரியாணிக்கு தேவையான உப்பு நம்ம இதில் சேர்த்துடணும். அப்போ தான் தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வெந்து வரும். பிரியாணிக்கு தேவையான உப்பு போட்டிருக்கேன். தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்து வர்றதுக்கு. இப்போ நம்ம வந்து மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே தக்காளி அந்த ஆவியில் நல்லா வெந்து வரணும். மூடி போட்டு வச்சிடலாம். தக்காளி வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் தாளிச்சு விட்டுருந்தோம். வாங்க அது எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கலாம். நல்லா கொதிச்சு மசிஞ்சு வந்திருக்கு. கொதிச்சு மசிஞ்சு வந்திருக்கு. நல்லா தக்காளியும் நல்லா வெந்து நல்லா கசிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து புதினா மல்லி வந்து ஒரு அரை அரை கட்டு நம்ம வந்து கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம், பொடிசாக நறுக்கி. அதையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அரைக்கட்டு தான் எடுத்து வச்சுருந்தோம். அரைக்கட்டில் தான் நம்ம அரிசி ஊற வைக்கிறதுலேயும் எடுத்து போட்டிருந்தோம். அந்த மிச்சத்தை தான் இப்போ நம்ம பிரியாணி மசாலாவில் நம்ம வந்து சேர்த்துருக்கோம். தக்காளி நல்லா வெந்து வரட்டும் இன்னும் கொஞ்சம். வாங்க இப்போ தயிர் வந்து ஒரு 300 ml சேர்த்துக்கலாம். தயிர் 300 ml சேர்த்துருக்கேன். நல்லா தக்காளி கசிஞ்சு வந்து வரட்டும். இப்போ நான் ஒரு 2 லெமன் புளிஞ்சு வச்சுருக்கேன், விதை இல்லாமல் அந்த தயிர் கிளாஸில் தான். அதையும் இப்போ நம்ம புளிஞ்சிடலாம். 2 லெமன் புளிஞ்சிருக்கேன், அந்த ஜூஸையும் சேர்த்துட்டேன்.
நல்லா தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து 1க்கு 1.5 அளவு தண்ணி நம்ம வைக்கணும். 1க்கு 1.5 தான் நம்ம வந்து சுடுதண்ணி ஊற்றாமல் வச்சு நம்ம அரிசி போட்டோம்னா தம் பிரியாணிக்கு 1க்கு 1.5 வைக்கலாம். இப்போ நம்ம சுடுதண்ணியில் அரிசி ஊற வச்சு வைக்கிறனால நம்ம 1க்கு வந்து 400 ml தண்ணி வச்சுக்கலாம். 1க்கு 400 mlனா நம்ம வந்து இப்போ நம்ம 2 கிலோ அரிசிக்கு வந்து 2 800 வந்து நம்ம வந்து தண்ணி 2 லிட்டரும் 800 ml தண்ணி வந்து நம்ம இப்போ சேர்க்கணும். உங்கள் வீட்டில் 1 லிட்டர் தண்ணி பாட்டில் இருந்துச்சுன்னா ரெண்டு பாட்டில் ஃபுல்லாகவும் ஒரு பாட்டில் முக்காவும் சேர்த்துக்கின்னா கரெக்டாக 2 கிலோ அரிசி கரெக்டாக இருக்கும். வாங்க நம்ம 2 லிட்டரும் ஒரு 800 ml நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். 2 லிட்டரும் 800 ml தண்ணியை நம்ம வந்து முழுமையாக சேர்த்தாச்சு. நம்ம வந்து பிரியாணிக்கு தேவையான உப்பு நம்ம வந்து போட்டிருக்கிறோம். இப்போ நல்லா தண்ணி கொதிச்சு வரட்டும். நம்ம வந்து சுடுதண்ணியில் வந்து நம்ம வந்து உப்பும் கொத்தமல்லி புதினாவும் போட்டு பிரியாணி அரிசியை கழுவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கோம். அந்த அரிசியை நம்ம வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நான் ஏன் சிக்கனை போடலன்னு கேட்டிங்கன்னா, நம்ம போடுறது வந்து 1 கிலோ 2 கிலோ அரிசிக்கு 2 கிலோ சிக்கன் போட கிடையாது. 1 கிலோ அரிசி 2 கிலோ அரிசிக்கு 1.5 கிலோ சிக்கன் தான் போடுறோம். ரெண்டாவது வந்து கொதிச்சு வந்து பீஸ் வந்து ரொம்ப பெரிய பீஸ் கிடையாது, நார்மலான சின்ன பீஸ் தான். அதனால் பீஸ் வந்து ரொம்ப வேக்காடு கொடுத்தா உடஞ்சிரும். அதனால் வந்து நல்லா இந்த மசாலா தண்ணி வந்து நல்லா கொதித்து அந்த மசாலா ஃப்ளேவர்லாம் அந்த தண்ணியில் இறங்குனதுக்கப்புறம் நல்லா அதுக்கப்புறமா நம்ம சிக்கனையும் அரிசியும் ஒன்றா போட்டு நம்ம தம் போட்டோம்னா நல்லா பதமாக ஜூஸியான சிக்கன் வந்து நமக்கு கிடைக்கும். வாங்க இப்போ நம்ம தாளித்து விட்டாச்சு. உப்பெல்லாம் லெவலாக கரெக்டாக இருக்குது, நம்ம உப்பு போட்ட லெவலு. இப்போ நம்ம மூடி போட்டு வச்சாலாம் நல்லா கொதிச்சு வரட்டும். வாங்க தண்ணி நல்லா தள்ள தள்ளன்னு கொதி வந்துருச்சு பாருங்கள். கொதி வரும்போது அந்த மசாலாலாம் நல்லா அந்த தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வெந்து அதோட ஜூஸஸ்லாம் நல்லா அதில் பிரியாணியில் சேர்கிற அளவுக்கு கசிஞ்சு வரும். இப்போ நம்ம வந்து கழுவி வச்சுருக்கிற சிக்கனை நம்ம சேர்த்துக்கலாம். நான் ஏன் சிக்கன் கம்மியாக போடுறேன்னா, எங்கள் பசங்க பிரியாணியில் இருக்கிற சிக்கன் வேணாங்கிறாங்க. அதனால தான் நான் கம்மியாக போட்டிருக்கேன். ஏன்னா 65 பொரிக்கலான்னு சொல்லிட்டு 65 பொரிக்கிறேன். அதனால தான் நான் வந்து பிரியாணியில் வந்து சிக்கன் கம்மியாக போடுறேன். இல்லைன்னா அப்படியே பிரியாணியில் சிக்கன் நின்று போயிடும், பசங்க சாப்பிட மாட்டாங்க. இப்போ நம்ம சிக்கன் போட்டதுக்கப்புறம் ஒரு கொதி கொதிக்கட்டும், நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். வாங்க நம்ம சிக்கன் போட்டோம், நல்லா கொதி வருது. இப்போ நம்ம அரிசியும் சேர்த்துடலாம். பாருங்கள் கொதி வந்துருச்சு. நம்ம கொதிக்கிற தண்ணியில் புதினா மல்லி உப்பு போட்டு நம்ம பிரியாணி அரிசியை கழுவி ஊற வச்சு வச்சுருந்தோம். அந்த அரிசி இப்போ நம்ம சேர்த்துடலாம். நல்லா சோறு பாருங்கள், நல்லா வெந்தது மாதிரி வேகலை, நம்மள நல்லா உபுரி கொடுத்து நல்லா அரிசி நீள நீளமாக இருக்குது. அந்த கஞ்சி தன்மைலாம் போயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். 10 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு 15 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் நம்ம வந்து சிம்மில் வைக்கணும். ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிச்சு வெந்து வரட்டும்.
வருவான்ப்பா திருச்சியில்.
வாங்க, நம்ம ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுட்டோம் இல்லையா? நல்லா தண்ணி வற்றி நல்லா வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு 20 நிமிஷம் அப்படியே நம்ம வந்து தம் போட்டுடலாம். உங்கள்கிட்ட தோசைக்கல் இருந்தால் ஒரு தோசைக்கல்லை வச்சு நீங்கள் ஒரு 10 நிமிஷம் தம் போட்டுருங்க. நான் தோசைக்கல் வைக்கலை, நான் பதம் பார்த்துட்டு அப்படியே தம் விட்டுருவேன். கரெக்டாக ஆகிடுச்சு, தண்ணி இல்லாமல் வற்றி வந்துருச்சு. இப்போ தம் விட்டால் கரெக்டாக இருக்கும். இப்படியே ஒரு 20 நிமிஷம் தம்மில் இருக்கணுங்க. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு ஆஃப் இதில் வந்து ஒரு 10 நிமிஷம் வைப்போம். அப்புறம் ஃபுல் சிம்மில் வந்து ஒரு 10 நிமிஷம் வைப்போம். இப்போ வந்து ஒரு ஆஃப் சிம்மில் வந்து ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். நம்ம வந்து மூடி போட்டு வச்சிடலாம். மூடி போட்டு நம்ம வெயிட்டுக்கு வந்து ஒரு சட்டியில் தண்ணி வச்சு வச்சிடலாம். நம்ம தண்ணி வந்து சுடுதண்ணி வந்து நம்ம அரிசி ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அது அரிசி வடித்து எடுத்த தண்ணியை தான் நான் தூக்கி இப்போ நான் வந்து தம்முக்கு வச்சுருக்கிறேன். ஒரு 10 நிமிஷம் அப்படியே பாஸ்ட்டாக இருக்கட்டும், பாஸ்ட் இல்லை மீடியமாக இருக்கட்டும். அப்புறம் ஒரு 10 நிமிஷம் சிம்மில் இருக்கட்டும். இப்போ வந்து மீடியமாக இருக்குது. வாங்க, பிரியாணி சூப்பராக ஆயிடுச்சு பாருங்கள். 20 நிமிஷம் நம்ம தம்மில் வச்சுருந்தோம் இல்லையா, சிம்மில் வச்சு எவ்வளோ அருமையாக எவ்வளோ பொல பொலன்னு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். ரைஸ் எவ்வளோ பொல பொலன்னு எவ்வளோ சூப்பராக எவ்வளோ நீள நீளமாக இருக்குன்னு பாருங்கள். ஒரு ஒரு ரைஸும் எப்படி நீட்டு நீட்டமாக எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். நல்லா பொல பொலன்னு அமைஞ்சிருக்கு பிரியாணி. அவ்வளோதான், தம் போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இது தம் பிரியாணிங்கிறதுனால நம்ம வந்து கிளக்கணுன்னே அவசியம் கிடையாது, அப்படியே எடுத்து போடலாம். ஏன்னா சமமாக இருக்கும், கறி ரைஸும் எல்லாமே நமக்கு வந்து சமமாக இருக்கும். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். சாப்பாடு வந்து உதிரி உதிரியாக வர்றதுக்கு ஒரு டிப்ஸ் சொல்லியிருக்கிறேன். நம்ம வந்து சுடுதண்ணியை கொதிக்க வச்சு அதில் உப்பு கொஞ்சம் புதினா மல்லி போட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு நம்ம வடித்து இதில் மாதிரி போடும்போது சோறு கஞ்சித்தன்மை இல்லாமல் நல்லா பொல பொலன்னு வரும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஜோமம்மா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.